எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். ஜி ஃபைவ் நிறுவனம் நேற்று ஓடிடி தளத்துல Koose Munisamy Veerappan அப்படின்னு சொல்லப்படும் ஒரு டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டிருக்காங்க. அந்த விஷயம் பெரும்பாலான வன்னியர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆல்ரெடி அந்த டாக்குமெண்ட்ரி வெளியாகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய காணொலியை பேசியிருந்தோம். Koose Munisamy Veerappan இந்த டாக்குமெண்ட்ரியை ஒவ்வொரு வன்னியர்களும் பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, வீரப்பனாரை பற்றி வீரப்பனாரே அவருடைய வாயால சொன்ன விஷயங்கள் வந்து நமக்கு மிக பெருசா பிரமிப்பா ஒரு புதுசா இருந்துச்சு. அவருடைய வாயிலிருந்து பல விஷயங்கள் சொல்லப்படும் பொழுது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய வீரமும் அதே சமயம் நெகிழ்வும், அவருடைய பாசம், அவருடைய வீரம், அவர் எந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்கிறாரு, யார் யார் மேல வந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்டிருக்கிறாரு, அவருடைய குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கு, அவருடைய தங்கை எப்படி இறந்தாங்க, அவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்ல மாட்டினாரு, அதுக்கப்புறம் எப்படி மாட்டாம இருந்தாரு, எல்லா விஷயங்களையுமே வந்து மாவீரன் வீரப்பனாரை பற்றிய செய்திகள் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லுது. அதே சமயம் இன்னொரு புறம் மாவீரன் வீரப்பனாரால சில போலீஸ் அதிகாரிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அவருடைய ஃபேமிலியும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து சில காட்சிகள்ல வந்து பேசும் பொழுது அதுவும் நம்மளுக்கு மனசுக்கு மிகப்பெரிய நெகிழ்வை கொடுத்திருக்கு. வீரப்பனார் இப்படி பண்ணிருக்க கூடாதோ அப்படின்ற எண்ணத்தையும் வந்து நமக்கு கொடுக்குது. பட் அதையும் தாண்டி அந்த டாக்குமெண்ட்ரியில அவரே வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா ஒத்துட்டு இருப்பாரு. ஆமா, சில விஷயங்களை நான் வந்து கோவத்துல பண்ண விஷயங்கள் தான், அதை என்னால வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியுது அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து தெள்ள தெளிவா பேசியிருப்பாரு. இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா Koose Munisamy Veerappan ஒரு புதுவிதமான எண்ணத்தை மாவீரன் வீரப்பனார் மேல விதைக்கிறதுக்கான விஷயத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அதே சமயம் அதிரடிப்படையும் காவல்துறையும், அதாவது இரண்டு மாநில காவல்துறையும் எந்த அளவுக்கு வந்து மாவீரன் வீரப்பனாருடைய தேடுதல் வேட்டையில அங்க சுற்றியிருந்த பாமர மக்களை வந்து கஷ்டப்படுத்தினாங்க. முக்கியமாக பெண்களை எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா கற்புகளை வந்து பாத்தீங்கன்னா இழந்திருக்காங்க. கற்புகள் மட்டும் கிடையாது, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா இழந்து எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூறையாடப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. அந்த விஷயங்கள்லாம் அந்த காட்சிகள்லாம் பார்க்கப்படும் பொழுதும் அதுல சம்பந்தப்பட்ட பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பேசப்படும் பொழுதும் நம்மளுக்கு மிகப்பெரிய கோபம் வந்து பாத்தீங்கன்னா வருது. இப்படியெல்லாம் காட்டுமராண்டித்தனமான காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வாழ்ந்துகிட்டு தான் நான் வந்து பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பிடிச்சேன் அப்படின்னு வந்து மாறு தட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் மனுஷனுங்களே கிடையாது அப்படின்றதான் நமக்கெல்லாம் அதெல்லாம் தோணுது. எப்படியெல்லாம் அவங்க குடும்பத்திலே வந்து கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, கண்டிப்பா வந்து பலருக்கு வந்து பெண் பிள்ளைகள் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு பதினாலு பதிமூணு பதினஞ்சு வயசு பெண் பிள்ளைகளை கூட அவங்களுடைய காம வெறிக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து சூறையாடி இருக்கிறாங்க மாவீரன் வீரப்பனருடைய தேடுதல் வேட்டையில. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான இது. படிச்ச ஜந்துக்கள் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் படித்தவர்கள், படித்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மக்களை காக்கிற இடத்துல நிக்கிறாங்க. இவங்க மக்களை காப்பாத்தின விதம் எப்படி இருக்கு பாருங்கன்னா, கற்ப சூறையாடி அவங்களை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அவங்களுடைய பிறப்புறுப்புகள்ல வந்து ஷாக்கு வச்சு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து காவல்துறை மாவீரன் வீரப்பனருடைய தேடுதல் வேட்டை அப்படின்ற பேர்ல எவ்வளவு கொடூரமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு கொடூரமான விஷயத்த பண்ணிருக்காங்க. இதற்கான எல்லா ரைட்ஸையுமே அப்பொழுது ஆளும் கட்சியா இருந்த அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது எவ்வளவு கேவலமான ஒரு இடத்துல நாமளும் இருந்திருக்கோம். நாமும் வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றிய செய்திகள் வந்து முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமலே வந்து இந்த மண்ணுல இருந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துட்டு பத பதைக்குது. சோ ஓவராலா வந்து இந்த டாக்குமெண்ட்ரி நம்மளுக்கு வந்து ஒரு புதுவிதமான மாவீரன் வீரப்பனருடைய பேச்சுக்கள் மூலமே நம்மளுக்கு வந்து புதுவிதமான ஒரு வரலாற்று விஷயங்களை அவரை பற்றிய செய்திகள் வந்து நம்மளுக்கு சொல்லுது. அதற்கு வந்து நக்கீரன் குழுமத்துக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்களை தான் சொல்லணும். அதே சமயம் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி வந்து முழுக்க முழுக்க ஒரு பெரிய முயற்சி தான். அந்த முயற்சியை எடுத்த நக்கீரன் டீமுக்கு பெரிய வாழ்த்துக்களை தான் நம்ம சொல்லி ஆகணும். இன்னொரு ஒரு பெரிய விஷயம் வந்து இந்த டாக்குமெண்ட்ரி நம்மளுக்கு வந்து முக்கியமா வன்னியர்களுக்கு கொடுத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மாவீரன் வீரப்பனார் அவர்களை நேரடியாக நான் வன்னியன் தான், படையாட்சி தான் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதே சமயம் மாவீரன் வீரப்பனார் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும், மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கடவுளுக்கு சமமானவர், அவருக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி கோபாலகிருஷ்ணனுக்கும் மாவீரன் வீரப்பனாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடந்த பெரும் பிரச்சனையில நானும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் தான், நீ வன்னியனா, வாடா மோதி பார்க்கலாம் அப்படின்னு கோபாலகிருஷ்ணன் வந்து மாவீரன் வீரப்பனார ஆஹ் எதிர்த்து வந்து பேசினதாகவும், அதுக்கு வீரப்பனார் அவர்கள் வந்து நானும் வன்னியன் தான்டா, நீ வன்னியனா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாடா அப்படின்னு வந்து அவர் வந்து பல இடங்கள்ல வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டினதாகவும் சில காட்சிகள் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே இந்த வரலாறு கண்டிப்பா நாம தெள்ள தெளிவா எடுத்து வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, போற வரவன் போற வந்து இங்க வீரப்பனாரை கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறான். வீரப்பனாரை கொண்டாடதான் பிரச்சனை கிடையாது, மாவீரன் வீரப்பனாருக்கு ஜாதியே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டோம். பல சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனாரை தமிழன் தமிழன் சொல்லிக்கிட்டு சிலர்லாம் வந்து கோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். மாவீரன் வீரப்பனாரோட இருக்கிற சிலரை வந்து இவங்கெல்லாம் எங்க ஜாதி அப்படின்னு வந்து சிலர் எல்லாம் வன்னியர் சமூகத்தை சார்ந்த சிலரையே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாற்றி தங்களுடைய சமூகமாக இங்க வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். இதோடைய விளைவு எங்க போய் நிற்கும் அப்படின்னா, இன்னொரு இருபது முப்பது வருடங்கள் கழித்து வீரப்பனே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் கிடையாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இங்க பலர் வந்து பாத்தீங்கன்னா அவரை கொண்டுட்டு போவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த உடைக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரியில நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. மாவீரன் வீரப்பனார் அவர்களே நேரடியாக இந்த விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதே போல ஏன் வந்து மாவீரன் வீரப்பனார் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி வந்து பேசியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா பேசணும். அதே சமயம் மாவீரன் வீரப்பனார் வந்து ஜெயலலிதா மேல மிகப்பெரிய கோபத்தோட இருந்திருக்கிறாரு. அதை பற்றிய செய்திகளும் வந்து டாக்குமெண்ட்ரியில வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்ற விஷயத்தையும் தனித்தனி காணொலிகளா நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி இந்த கோஸ் முனுசாமி வீரப்பன்ல அதிரடி படையினருடைய வேலைகள் எல்லாம் கேள்விப்படும் பொழுதோ அந்த விஷயங்கள்லாம் காதுகளில் கேட்கும் பொழுதோ நம்மளுக்கு அவ்வளோ பெரிய கோபம் வருது. அந்த கோபத்தோடைய விளிம்பாகத்தான் மாவீரன் வீரப்பனாரும் வந்து பார்த்தீங்கன்னா பல கொலைகளை வந்து பண்ணியிருக்கிறார் அப்படின்ற விஷயத்த அவரே ஒத்துட்டு இருக்கிறாரு. இப்படி பார்க்கப்படும் பொழுது இந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் முழுமையாக நம்மளுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கல. இது சீசன் ஒன்னு தான். சீசன் டூல வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம் அப்படின்னு வந்து நக்கீரன் குழுமம் சொல்லிட்டு இந்த டாக்குமெண்ட்ரியை முடிச்சிருக்காங்க. சீசன் டூல வந்து மேபி வந்து தொண்ணூத்தி ஆறுகளுக்கு பிறகும் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்னு கண்டிப்பா அதுலயும் டீட்டெயிலா சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுலயும் வந்து மாவீரன் வீரப்பனார் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படின்ற அந்த கேசட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நக்கீரன் குழுமம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் ஒரு மாபெரும் தவறை வந்து பண்ணிட்டு இருக்கு. மாவீரன் வீரப்பனார் மேல இருக்கிற அதீத அன்பால சோசியல் மீடியாவுல அவருடைய பேச்சுக்களும் அவருடைய வீடியோக்களும் வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து எடுத்து ஸ்ப்ரெட் பண்றாங்க. அதை வந்து காப்பரேட் கிளைம் பண்ணிட்டு காப்பரேட் கிளைம் பண்ணி அதை ரிமூவ் பண்ண வைக்கிற செயலெல்லாம் மிகப்பெரிய தவறு தான். ஏன்னா மாவீரன் வீரப்பனார் அப்படின்ற ஒற்றை மனிதனுடைய விஷயத்துக்காக மட்டும்தான் நாங்க நக்கீரன் குடும்பத்து மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதைய வன்னியர் மத்தியில தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் குழுமம் இழந்துகிட்டு வந்துட்டே இருக்கு. அந்த விஷயம் வந்து கண்டிப்பா ஏற்புடையது கிடையாது. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல நேற்று ஐயாவை பற்றி பேசிய ஒரு பதிமூணு செகண்ட் விஷயத்தை வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ண எல்லாருடைய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க நக்கீரன் குழுமம். இது ஏன் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்றத மீண்டும் மீண்டும் கேள்வியா முன்வைக்கிறேன். இதை பண்ணாதீங்க. மாவீரன் வீரப்பனார் மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அன்பு தான் நீங்க இன்னைக்கு இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையா இருக்கும். நீங்க இப்படி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா வன்னியர்கள் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காகத்தான் பாமகவை பற்றியும் பாமகவுடைய செய்திகள் பற்றியும் வன்னியர் அப்படின்ற இந்த விஷயங்களை பற்றியும் இதையெல்லாம் தாண்டி எபிசோட் சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்சியை சார்ந்த பெண் பிள்ளைகளும் நம்மளுடைய கட்சியை சார்ந்த வன்னியர்களும் வந்து அவருடைய இறந்த இடத்துல இருந்து பேசின காணொலிகளும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதையெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வன்னியர் மத்தியில இது இன்னும் பெருசா பேசப்படணும். நக்கீரன் குழுமம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மாவீரன் வீரப்பனுடைய செய்திகள் எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றத தொடர்ச்சியா வன்னியர்கள் வந்து பேசிட்டே இருக்கணும் அப்படின்றத நீங்க வந்து நினைக்கிறீங்க, வரவேற்கிறேன். ஆனா அதே விஷயத்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல என்னுடைய மாவீரன் வீரப்பனார் இப்படி பேசியிருக்கிறார், இப்படி விஷயங்களை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஸ்ப்ரெட் பண்ணா அதை நீங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை என்ன? இதே டாக்குமெண்ட்ரியில உட்கார்ந்துருக்கு அதிகாரத்தை பத்தி பேசுறீங்க, நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதே அதிகாரத்தன்மையோட தான் இங்க பாமர எளிய ஒருத்த வந்து மாவீரன் வீரப்பனார் மீது இருக்கிற அன்பின் காரணமாக வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணா அப்படின்னா அதை காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து வச்சுக்கிட்டு காப்பிரைட் கிளைம் பண்றதையும் இது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு நக்கீரன் டீமுக்கே வந்து நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமா நக்கீரன் கோபால் அவர்களுக்கு நம்ம இதை எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வீரப்பனார் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து ஓன் காப்பிரைட்டை வச்சுட்டு இருக்கீங்களோ அதை விட வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா அன்பும் அதை விட மிகப்பெரிய காப்பிரைட்டை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நாங்க தான் வச்சுட்டு இருக்கிறோம். எங்கள் சமூகத்தில் பிறந்து இப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் வீரனாக இருந்த அந்த மனிதரை உங்களை விட வந்து பாத்தீங்கன்னா நூறு மடங்கு நாங்க கடவுளாக வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறோம். நக்கீரன் டீமுக்கு நான் சொல்லிக்கிறேன். தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இது மாதிரி விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்றத மீண்டும் மீண்டும் காப்பிரைட் கிளைமு, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, ஃபேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ண சொல்றது, அப்புறம் அதர் சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ண சொல்ற விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா இங்க உங்களுடைய எல்லா கண்டென்ட்டையுமே வந்து வன்னியர்கள் வந்து ஷேர் பண்றது கிடையாது, புரியுதுங்களா? அவர்களுக்கு எது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமாகப்படுதோ, எது வந்து பாத்தீங்கன்னா தேவையாகப்படுதோ, எது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வீரமா வந்து பாத்தீங்கன்னா மாவீரன் வீரப்பனாரை நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை கூட நீங்கள் வந்து முடக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய மனநிலையும் நீங்க வன்னியர்களை வச்சு கல்லா கட்டுறதுக்கும் மாவீரன் வீரப்பனாரை வைத்து கல்லா கட்டுறதுக்கான வேலையை மட்டும்தான் நக்கீரன் டீம் பாக்குதா அப்படின்ற கேள்வியை இந்த காணொலியோட இறுதியில நான் உங்களோட வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா சொல்லுவேன், இந்த ஓடிடி தளத்துக்கு நீங்க எவ்வளவுக்கு வித்தீங்க அப்படின்ற விஷயத்தை கூட என்னால வெளிப்படையா சொல்ல முடியும் காணொலியில, வேண்டாம் அப்படின்னு பாக்குறேன். நீங்க மாவீரன் வீரப்பனார பணத்துக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஓடிடி தளத்துல வெளியிடுறீங்க, தப்பு கிடையாது, புரியுதுங்களா? அதே வீரப்பனாரை நாங்கள் உணர்வுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கோம் அவருடைய விஷயங்களை. அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பணத்தோட வந்து பாத்தீங்கன்னா மனசுல வச்சுக்கிட்டு அதை நீங்க ரிமூவ் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க பணத்துக்காக மட்டும்தான் மாவீரன் வீரப்பனார பேசுறீங்க அப்படின்ற விஷயத்தை எங்களால மீண்டும் மீண்டும் ஒரு மாபெரும் கேள்வியா வைக்கிறோம். இதை நக்கீரன் டீம் வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல புரிஞ்சுக்க மாட்டோம் நாங்க தொடர்ச்சியா இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நக்கீரன் டீமுக்கு எதிரான வேலையை கண்டிப்பா ஃபியூச்சர்ல பண்ணதான் செய்வோம் அப்படின்றதையும் நாங்க சொல்லிக்க விரும்புறோம். அவ்வளவுதான் சொல்ல முடியும், புரியுதுங்களா? வீரப்பனாரை வைத்து நீங்க தான் பொழைக்கலாம் அப்படின்னா பொழைச்சிட்டு போங்க, அதை பத்தின பிரச்சனையே கிடையாது. ஆனா மாவீரன் வீரப்பனாரை பற்றிய செய்திகள் வெளியாகும் பொழுது அதை வன்னியர்கள் நாங்க ஸ்ப்ரெட் பண்றதுல உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்றதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் கேள்வியா முன்வைக்க விரும்புறோம். கண்டிப்பாக எல்லாருமே கூஸ் முனுசாமி வீரப்பன் டாக்குமெண்ட்ரிய பாருங்க, பார்த்துடுங்க. அதுல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, கண்டிப்பா பாருங்க.
கண்டிப்பா பாருங்க, பார்க்காம இருந்துடாதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.